அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேருக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த Pavithran அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற அப்புறம் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை இந்த ஆறாயிரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைக்கு கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குரு தட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். Pavithran என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, எவ்வளோ எதையும் அவ்வளோ சீக்கிரம் மறக்க மாட்டீங்க. மூணாவது பாயிண்ட்டு, அப்பாலோ தாத்தாவுக்கு ரெண்டு தாரம் இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து சாமியாடி குடும்பமாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு, மைண்டு டெப்ரெஷன் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குங்க. ஆறாவது பாயிண்ட்டு, பூரிய தொட்டு மாறி இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, பூரிய சொத்துக்களில் வம்பு விளக்கு வில்லங்க தடையை சந்திச்சிருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, மேரேஜுக்கு அப்புறம் தனி கொடுத்தனம் போயிருவீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, தூக்க பிரியராக இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட், எட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில்சாலை அல்லது கொப்பளத்தில் வந்து அவதிப்படுவீங்க. பதிமூணாவது பாயிண்ட், அத்தை உறவில் விரிசல்கள் உண்டு. பதினாலாவது பாயிண்ட், லேடிஸ் மற்றும் பெண்களுக்காக அதிகமாக செலவு செய்வீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், வாலிப வயசில் லவ் ஃபெயிலியராக இருக்கும். பதினாறு பாயிண்ட், வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிற இருக்காதுங்க. பதினாலாவது பாயிண்ட், நடக்க போகிறதெல்லாம் முன்ன கூட்டி யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்கள்கிட்ட உண்டுங்க. பதினெட்டாவது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அதனால் பிரயோஜனம் இருக்காது. பத்தொன்பதாவது பாயிண்ட், தாய்மாமா உறவு பகையாகும். இருபதாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட், முதுகு வலி குறுக்கு வலியால் அவதிப்படுவீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி மூணாவது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. இருபத்தி நாலாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், ஞாபக மறதி, சோம்பல்தனம், அசால்ட்டுத்தனம் இருக்கும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட், நல்லா கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், அழகான மனைவி அமைவாங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், மனைவியுடைய குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். முப்பதாவது பாயிண்ட், கண் திருஷ்டி உங்கள் மேலே அதிகங்க, சுத்தி சுற்றி போடுவது நல்லது. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், அப்பா வந்து ஒரு கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தை நம்ம விலக்கி வச்சிருப்பாரு. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் தீர்த்திரப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ இது பித்ரு சாபம், அவசியம் தீர்த்திரப்பணங்கள் கொடுக்கணும். இதன் காரணமாக உங்களுக்கு வந்து இதன் விளைவாக ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட், மனைவி பிடிவாதக்காரராக இருப்பாங்க.
முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் தம்பி தங்கச்சியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் திருமணம் தாமதமாகும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பதாவது பாயிண்ட் உடல் சூடு உங்களுக்கு அதிகங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் சாப்பாட்டு பிரியராக இருப்பீங்க, டேஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் கால் வலி, கால் சம்பந்தமான பிரச்சனை அவதிப்படுவீங்க. நாற்பத்தி நாலாவது point Aadhaar card, voter I D இதெல்லாம் பேர் சொல்லி மிஸ்டேக் பிரச்சனை சந்திப்பீங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் இருதய பயம் உண்டு. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் இளம் வயதிலே அப்பா இழந்திருப்பீங்க, இல்லைன்னா அவளுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு அதிகங்க. வயசுக்கு கூட்டவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் பழக்க வழக்கம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் நல்ல நிர்வாகத்திறமை உண்டு உங்கள்கிட்ட. நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் செய்வன இருக்குதுங்க. செய்வன அப்படிங்கிறது இந்த காலத்தில் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் எல்லாம் நிரூபித்து காட்ட முடியும். அதுக்கு என்ன என்ன சிம்டம்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் கால் சம்மந்தமான பிரச்சனை, கால் வலி, கால் உளைச்சல், அடிக்கடி காலில் அடிபடுறது இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு சரியாக தூக்கம் வராது, திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது, சாப்பிட்டதுக்கப்புறமும் பசி எடுக்கும். ஸோ இதெல்லாம் நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. மூணே மாதத்தில் நல்லா மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அல்லது உங்கள் நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு நீக்கிக்கோங்க. ஆனால் கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செஞ்சால் தாங்க குடும்பத்தால் முன்னேற முடியும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா லட்சுமி நரசிம்மர் தாங்க. இத்துடன் Pavithran என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக இல்லை துல்லியமாக சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.